Puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். AIADMK பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல 29வது நாள்ல திருப்பத்தூர் மாவட்டத்துல திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி இந்த 3 சட்டமன்ற தொகுதிகளில் சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சாரு. முதல்ல திருப்பத்தூர் தொகுதியில பேசின எடப்பாடியார், திருப்பத்தூர் மாவட்டத்தை உருவாக்கியது AIADMK. வேலூர் மாவட்டத்தை 3 மாவட்டங்களா பிரிச்சு திருப்பத்தூரை தனி மாவட்டமா அறிவிச்சது AIADMK அரசு தான் அப்படின்னு சொன்னாரு. திமுக அமைச்சர் டிஆர்பி ராஜாவுக்கு தக்க பதிலடி கொடுத்த எடப்பாடியார், உதய் மின் திட்டத்துல கையெழுத்திட்ட பிறகு 4 ஆண்டுக்கு AIADMK ஆட்சியில மின் கட்டணம் உயர்த்தப்படவே இல்லை. மத்திய அரசிட்ட அனுமதி பெற்று மின் கட்டணம் உயர்த்தப்படாம இருந்துச்சு. 3 மாசத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் உயர்த்தப்படும் அப்படின்ற திட்டத்துக்கு சம்மதிக்கல, திமுக தான் உயர்த்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தூய்மை பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்னு பொய் வாக்குறுதி அளித்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்கள ஏமாத்திட்டாரு. மாறா தனியாருக்கு வித்துட்டாரு. 13 நாளா போராடுறாங்க, கைது செய்ய துடிக்குது இந்த ஸ்டாலின் அரசு. எல்லா துறையிலுமே ஊழல் கொடி கட்டி பறக்கிறதா சொன்னாரு. கழிவறை கட்டுறதுல கூட ஊழல் செஞ்சிருக்கு இந்த ஏமாத்திர மாடல் ஸ்டாலின் அரசு. AIADMK ஆட்சி அமைஞ்சதும் சென்னை மாநகராட்சியில நடைபெற்ற ஊழல்களை குறித்து விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கப்படும். மதுரை மாநகராட்சியில 150 கோடிக்கு ஊழல் முறைகேடு நடைபெற்றிருக்கு. திமுக மேயரோட கணவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இத எடப்பாடியார் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொன்னாரு. தமிழ்நாட்டுல விடியா திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஏன் காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லை. 6 மாசத்துல 6 காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இனிமே நம்மளதான் பாத்துக்கணும், வேற வழியே இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. இதை தொடர்ந்து ஜோலார்பேட்டையில பேசின எடப்பாடியார் விண்ணமுற்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்திருக்குன்னு பேசியிருக்காரு. AIADMK ஆட்சியில விலைவாசி கட்டுக்குள்ள இருந்துச்சு, விடியா திமுக ஆட்சியில கட்டுக்கடங்காம விண்ணமுட்டுது. பொம்மை முதலமைச்சர் விலைவாசியை குறைக்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. வரி மேல வரி போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு பத்தி எடப்பாடியார் இங்க பேசியிருந்தாரு. வீட்டு வரி 100% கடை வரி 150%, குடிநீர் வரி, அப்புறம் குப்பைக்கு கூட வரி போட்டிருக்கு இந்த விடியா அரசு அப்படின்னு பேசியிருந்தாரு. நகராட்சியில 1000 சதுர அடியில பிளான் அப்ரூவல் வாங்குறதுக்கு AIADMK ஆட்சியில 37,000 ரூபாய் கட்டினாங்க. ஆனா இந்த திமுக ஆட்சியில அதே 1000 சதுர அடிக்கு 74,000 ரூபாய் கட்ட வேண்டி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து AIADMK திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு புதிய திட்டம் மாதிரி ஸ்டாலின் காமிச்சுக்கிட்டு இருக்காரு. யாரு பெற்ற பிள்ளைக்கு யாரு பேர் வைக்கிறது அப்படின்னு இந்த கூட்டத்துல அவரு தெரிவிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து வாணியம்பாடி தொகுதியில பேசின எடப்பாடியார், நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் கிடையாது, புரட்சி தலைவி அம்மாவும் கிடையாது, நான் மக்கள்ல ஒருவன், சாதாரண தொண்டன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அதிமுக ஆட்சியில 54% உயர்கல்வி பெறுறதுல நாட்டிலேயே முதல் இடத்துல தமிழகம் இருந்துச்சு. கல்வி புரட்சியை ஏற்படுத்தின கட்சி அதிமுக தான் சொன்னாரு. சிறுபான்மையினர் பாதுகாப்பு அரண் அதிமுக அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. திப்பு சுல்தான், காயிதே மில்லத் இவங்களுக்கெல்லாம் மணி மண்டபம் கட்டினது அதிமுக அரசு தான். அதிமுக ஆட்சியில ஜாதி சண்டையே கிடையாது, மத சண்டையும் இல்ல, அமைதி பூங்காவா தமிழகம் இருந்துச்சு. சிறுபான்மையின மக்களை கண்ணை இமக்காக்குறது போல பாதுகாத்தது அதிமுக. எழுச்சி பயணத்துக்கு மக்கள் கூடும் கூட்டமும் ஆரவாரமும் அங்க ஏற்பட்டிருக்க எழுச்சியை ஸ்டாலினால பொறுக்க முடியல, தாங்கிக்கவும் முடியல. வயிற்றெரிச்சல்ல அவரு பிதற்றிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னாரு. குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம், 2026ல அதிமுக ஆட்சி அமைய உறுதி ஏற்போம் அப்படின்னு எடப்பாடியார் தன்னோட உரையை இந்த இடத்துல முடிச்சிருந்தாரு.